அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு கி.வ. ஜெகநாதன் அவர்கள் எழுதிய மிட்டாய்க்காரன் அப்படின்ற கதையை தான் பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். முனுசாமி இவன் ஒரு மிட்டாய் வியாபாரி. அவனோட வியாபாரம், விளம்பரம் எல்லாம் பிரத்யேகமா தனித்துவமா அவனோட முறையில இருக்கும். தானே உழைச்சு வியாபாரம் செஞ்சு சம்பாதிப்பானே தவிர பிறரோட கையை எதிர்பார்த்து பிழைக்கிறவன் இல்லை. அவனுக்குன்னு உதவிக்குன்னு அசிஸ்டன்ட்னு யாரும் தேவையில்லை. இவனோட வாடிக்கையாளர்கள் எல்லாம் எதிர்காலத்தை தூக்கி நிறுத்தக்கூடிய இன்றைய குழந்தைகள் தான். இவன் மிட்டாய் வியாபாரம் போகும்போது ஒரு விதமான ஒரு பாடல் பாடிட்டு போவான். அதுதான் அந்த குழ குழந்தைகளை கவர்ந்த விஷயம். பள்ளிக்கூடத்தை பத்தின விஷயம் எல்லாமே அவனுக்கு அத்துப்படி, படிப்பை தவிர. சங்கரன் செட்டியார் தெருவுல மேற்க பாக்குற இருக்கிற அந்த சிறப்பு பள்ளிக்கூடத்துல கிட்டத்தட்ட நூறு பிள்ளைங்க படிக்கிறாங்க. இதெல்லாம் அவன் சொந்த அனுபவத்துல தெரிஞ்சுக்கிட்டது. கரெக்டா ஒன்பது மணி அடிச்சதும் தன்னோட மிட்டாய் தட்டை தூக்கிட்டு பள்ளிக்கூட வாசல்ல நிப்பான். ஒரு பத்தரை பதினோரு மணி வரை வியாபாரம் நடக்கும். அப்புறம் அப்படியே வெளி வியாபாரத்துக்கு போயிடுவான். ஒரு மணி அடிக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே பள்ளிக்கூட வாசல்ல வந்து ஆஜராயிருவான். அந்த ஸ்கூல்ல ஒரு மணியில இருந்து இரண்டு மணி வரைக்கும் நல்ல வியாபாரம் நடக்கும். ரெண்டரை மணிக்கு அப்புறமே கொஞ்சம் வெளியில வியாபாரத்துக்கு போயிடுவான். ஏதாச்சும் கிடைத்த மட்டும் லாபம் அப்படின்னு தெரு தெருவா நடப்பான். மறுபடியும் சரியா நாலு மணிக்கு ஸ்கூல் வாசல்ல வந்து நிப்பான். நாலரை மணி அடிச்சதும் குழந்தைகள்லாம் வெளியில வருவாங்க. போற போக்குல ஒரு வெங்காய மிட்டாயோ ஒரு தேங்காய் மிட்டாயோ வாங்கிட்டு போவாங்க. இவன் ஒரே ஸ்கூல்ல ஒரே நாள் முழுக்க வியாபாரம் பார்ப்பான். இல்லைன்னா ஒவ்வொரு ஸ்கூலா ஒவ்வொரு நேரத்துக்கும் போவான். எப்படியோ சாயங்காலத்துக்குள்ள ஒரு எட்டணா காசு தேரும். என்னதான் இருந்தாலும் காசு காசு தானே. அத வீட்டுக்கு கொண்டுட்டு போவான். இவனுக்கு நிரந்தரமா இந்த வியாபாரம் தான் நடந்துட்டு இருக்கு. ஸ்கூலுக்கு லீவு விட்டுட்டா மட்டும் இவனுக்கு வியாபாரம் மந்தமாகிரும், அலைச்சலும் ஜாஸ்தி ஆயிரும். ஸ்கூலுக்கு இருந்தப்போ ஒரே இடத்துல இருந்து வேலை பார்க்கலாம். இல்லைன்னா இந்த வேகாத வெயில்ல தினமும் மிட்டாய் தட்டை தூக்கிட்டு தெரு தெருவா சந்து சந்தா போக வேண்டியதுதான். அன்னைக்கெல்லாம் அவனுக்கு அலைச்சலும் அதிகமா இருக்கும். பிச்சை சோத்துல சனி புகுந்த மாதிரி அந்த வியாபாரத்திலையும் அவனுக்கு போட்டி வந்துட்டு. அப்புறம் இந்த மிட்டாய் மட்டும் இல்லாம கடலை உருண்டை, எள்ளு உருண்டை, மாங்காய் துண்டுகள் இதெல்லாமும் விற்க ஆரம்பிச்சான். ஞாயிற்றுக்கிழமை தோறும் தான் வீட்டிலேயே அந்த வாரத்திற்கு தேவையான மிட்டாயை செஞ்சிருவான். அதுக்கு அவனோட மனைவி உதவி செய்வான். இவங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை ஒண்ணு உண்டு. முழாண்டு பரீட்சை முடிஞ்சு எல்லா ஸ்கூலுக்கும் லீவு விட்டாச்சு. ஒரு ஒன்றரை மாசம் இவனுக்கு பித்து பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. இந்த மே மாசம் வெயில்லாம் கேட்கவா வேணும், வெயில் ரொம்பவே அதிகமாவே இருக்கும். அப்போ இந்த வியாபாரத்துக்கு போயிட்டு வர அலைச்சலும் அதிகமா இருக்கும். வியாபாரம் முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது வாடி வதங்கி போய் வருவான்.
எப்படியோ அந்த கோடை விடுமுறையும் முடிகிற காலமும் வந்துட்டு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. எங்கேயாவது கடன் உடனே வாங்கியாச்சும் சர்க்கரை, எள்ளு, கடலை எல்லாம் வாங்கி மிட்டாய் மத்த எல்லாம் பண்டத்தெல்லாம் செஞ்சு வச்சுக்கலாம்னு நினைச்சான். இவனுக்கு யார் பணம் கொடுப்பா? அவனோட மனைவி வீட்டு வேலையும் செய்யறா. அங்க ஒரு ரெண்டு இடத்துல இருந்த அம்மா கிட்ட ஒரு ரெண்டு ரூபாய் வாங்கிட்டு வரா. சர்க்கரை மத்த எல்லா பொருட்களையும் வாங்கிட்டு வந்து மிட்டாய்களை செய்ய ஆரம்பிச்சாங்க. அவன் குழந்தைக்கு ரெண்டு வயசு ஆகுது. எதை கண்டாலும் வாயில போட்டுக்கிற பருவம். அந்த சின்ன சிறு குழந்தைக்கு அவன் செய்யற மிட்டாயில சிந்தினதை கூட எடுத்து கொடுக்க மனசு வராது. மிட்டாய் திங்கிற அளவுக்கெல்லாம் அதுக்கு அந்தஸ்து இல்லை அப்படின்னு சொல்லுவான். இதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. இந்த குழந்தை மிட்டாய் தின்னு பழகிட்டுனா அப்புறம் பெரிய தொந்தரவு ஆயிரும் அப்படிம்பா. ஆனா அந்த குழந்தைக்கு அதெல்லாம் தெரியுமா என்ன? எனக்கு ஒண்ணு மிட்டாய் அப்படின்னு சொல்லி சினுங்கும். மிட்டாய் கேட்டா உததான் விழும் அப்படின்னு எரிஞ்சு எரிஞ்சு விழுவான் முனுசாமி. மத்த குழந்தைங்க கிட்ட எல்லாம் அன்பா பேசி வியாபாரம் செய்யற அவனுக்கு தான் குழந்தைகிட்ட பிரியமா பேச தெரியல. குழந்தைக்கு என்ன தெரியும், அதுகிட்ட போய் வள்ளுன்னு விழுறியே அப்படின்னு அவன் மனைவி கேட்பா. அடி கழுத, இவனுக்கெல்லாம் மிட்டாய் இல்லாம தான் குறைஞ்சு போச்சா அப்படின்னு பதிலுக்கு கேட்பான். அட பாவி, குழந்தைக்கு கொடுக்காம என்னத்தை சேர்த்து வச்சுட்டோம் அப்படின்னு இவன் மனசுக்குள்ளேயே திட்டிப்பா. இந்த குழந்தைய ரெண்டு பேருக்கும் நடுவுல நின்னு அழுதுட்டே இருக்கும். தாய் மனசுக்கு அந்த அழுக கண்ணையே கரைச்சிரும். ஆனா அந்த தகப்பனோட கண்ணுல நெருப்புல தணலா கொதிக்கும். என்ன ஆனாலும் சரி குழந்தைய அடிக்கவே மாட்டான். அவன் அந்த அளவுக்கு முரடன் கிடையாது. அன்னைக்கு ஸ்கூல் திறக்கிற நாள். முனுசாமி காலையில எந்திரிச்சிட்டான். அவனுக்கு அன்னைக்கு புது வருஷம் பிறந்த மாதிரியே அவ்வளவு ஒரு சந்தோஷம். அவன் அந்த மிட்டாய் தட்டுக்கு கலர் கலரான பேப்பர்லாம் வாங்கி ஒட்டி வச்சிருந்தான். முந்தைய நாள் செஞ்ச மிட்டாய அந்த தட்டு முழுக்க பரப்பி வச்சிருந்தான். கடவுளே, இன்னைக்கா ஆரம்பம், இன்னைக்கு நல்லா விற்கணும் அப்படின்னு வேண்டிட்டு நெத்தி நிறைய திருநீரை பூசிட்டு தலையில தலப்பாகை கட்டிட்டான். ஒரு சின்ன மணியையும் முந்தின நாளே எடுத்து வச்சிருந்தான். அதுக்கும் தட்டுக்கும் சேர்த்து குங்குமம் வச்சான். கஞ்சியை குடிச்சிட்டு கையை கழுவிக்கிட்டு இருக்கும் போது அந்த குழந்தை மிட்டாய் தட்டுக்கிட்ட தவழ்ந்து போய் அதுல இருந்த ஒரு மிட்டாய் எடுத்து வாயில போட்டுருச்சு. முனுசாமி அதை பார்த்துட்டான். அட பாவி மகனே அப்படின்னு சொல்லி அந்த பிஞ்சு குழந்தையோட கன்னத்துல ஓங்கி ஒரு அறை அரைஞ்சிட்டான். அந்த மிட்டாய் தட்டைய எடுத்துட்டு போயிட்டான். அந்த குழந்தை அங்கேயே சுருண்டு விழுந்து வீணா அழுதுகிட்டே இருந்துச்சு. வாயில பாதியும் கையில பாதியும் இருந்த மிட்டாய அவன் அடிச்ச அடியில கீழே விழுந்துருச்சு. வலி பொறுக்க முடியாம குழந்தை வேற ஓன்னு அழுதுகிட்டே இருந்துச்சு. அந்த தாய் ஓடி வந்து குழந்தைய எடுத்தா. அட பையோ படுபாவி, குழந்தைய போட்டு இப்படி அடிச்சிட்டானே அப்படின்னு புலம்புடான். அவளுக்கு படபடப்பா இருந்துச்சு. உடம்பெல்லாம் நடுங்கி நடுங்கிருச்சு. முனுசாமி வேக வேகமா போயிட்டு இருக்கான். ச்சே, இன்னைக்கு காலையில அபசகுணமா அந்த பாவி பையன் இதுல கை வச்சுட்டானே, அந்த தரித்திரத்தோட கை பட்டுருச்சே, இன்னைக்கு வியாபாரம் ஆகுமோ ஆகாதோ அப்படின்னு அவன் மனசுக்குள்ளேயே கிடந்து அடிச்சிட்டு இருந்துச்சு.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமே என்னதான் இருந்தாலும் குழந்தைய நம்ம அப்படி அடிச்சிருக்க கூடாது, பாவம் அது என்ன பண்ணும், அதுக்கு ஒண்ணு கொடுத்தா என்ன குறைஞ்சா போகும் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டான். இவனுக்கு இன்னொரு நினைப்பு இருக்கு, ராஜா வீட்டு குழந்தையானாலும் அடங்கிதான் நடக்கணுமா. என்னதான் இருந்தாலும் அந்த சின்ன குழந்தைகிட்ட அவன் பெத்த பிள்ளை கிட்ட அன்பு காட்டாம வேற எல்லா கிட்டையும் அன்பு காட்டுறமே அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கத்தானே செய்யுது. இப்படி பல மாதிரி யோசிச்சுட்டு நடந்துட்டு இருக்கும்போது அவனுக்கு எதிரில ஒரு கார் வேகமா வந்துட்டு இருந்துச்சு. அவன் ஓரமா ஒதுங்கி போக அங்க ஒரு பெரிய கல் தடுக்கி படார்னு கீழே விழுந்துட்டான். அந்த கார் அவனை தாண்டி போயிருச்சு. அவன் தலையில இருந்த மிட்டாய் தட்டு இப்போ சாக்கடையில விழுந்துருச்சு. அவன் கட்டி இருந்த முண்டாசு ஒரு பக்கம், மணி ஒரு பக்கமும் விழுந்திருந்துச்சு. அவன் எந்திரிச்சு அந்த கார்காரனை கண்டபடி திட்டுனான். முண்டாசையும் மணியையும் எடுத்துட்டு மிட்டாய் தட்டையை பார்த்தான். மிட்டாய் எல்லாமே சாக்கடையில விழுந்துருச்சு. அந்த தட்டை எடுத்துட்டு தன்னை தடுக்கி விட்ட க கல் மேலேயே அப்படியே உட்கார்ந்துருந்தான். உடம்புல எந்த காயமும் படல, ஆனா அவனோட உள்ளத்துலதான் காயம். தான் குழந்தைக்கு ஒரு மிட்டாய் கொடுக்காம காப்பாத்துன அவ்வளவோ அவன் கண்ணு முன்னாடியே சாக்கடையில விழுந்துருச்சு. அவன் உண்மையிலேயே கல் நெஞ்சு இருக்கிறவனா இருந்தா படுபாவி தொட்டா இப்படி ஆயிருச்சு அப்படின்னு நினைப்பான். ஆனா அவனுக்குள்ளேயே ஒரு பச்சாதாபம் எங்கேயோ ஒரு மூலையில இருந்துச்சு. தந்தைக்கு உரியான உரித்தான அந்த பாசம் அவனுக்கு இருந்துச்சு. அவனை தட்டி விட்ட அந்த கல்லு மேல உட்கார்ந்து யோசிக்கும் போது இவனுக்கு ஞானோதயம் பிறந்துருச்சு. முதல்ல குழந்தைக்கு என்ன ஆச்சுன்னு முத போய் பார்க்கணும் அப்படின்னு முண்டாச உதறி தோல்ல போட்டு மணியையும் வெறும் வெறும் தட்டையும் எடுத்துட்டு வீட்டுக்கு போனான். அங்க அவனோட மனைவி, ஏன் அதுக்குள்ள வந்துட்ட, என் வியாபாரம் ஆயிருச்சா அப்படின்னு கேட்டான். இவன் கிட்ட அடி வாங்கிட்டு அழுது சோர்ந்து போன குழந்தை அவன் மடியில படுத்து தூங்கிட்டு இருந்துச்சு. அவன் அடிச்சதுல அவன் விரல்களோட அந்த பதிவு அப்படின்னு கண்ணீரும் காய்ந்த வடுவும் அப்படின்னு அவனோட கண்ணுல பட்டுச்சு. மிட்டாயெல்லாம் கொட்டி போச்சு அப்படின்னு சோர்வா சொன்னான். ஐயோ, இந்த குழந்தை தொட்டதுனாலதான் வந்துச்சுன்னு இருக்கிற உயிரையும் வாங்கிட்டா என்ன செய்யறது அப்படின்னு அவன் பயந்தான். அதனால குழந்தைய பத்தி பேசாம அவனோட கோபத்தை இன்னும் கிளறக்கூடாது அப்படின்னு பேசாம இருந்துட்டான். இவன் நிச்சயம் சண்டைக்கு வருவான்னு எதிர்பார்த்த முனுசாமிக்கு அவனோட அமைதி என்னமோ செஞ்சுச்சு. மிட்டாய் தட்டை கீழே வச்சுட்டு ஒரு மூலையில போய் உட்கார்ந்தான். அவனும் ஒண்ணும் பேசல, இவளும் ஒண்ணும் பேசல. கொஞ்ச நேரம் பேசாம ரெண்டு பேரும் மௌனமா இருந்தாங்க. அவனோட உதடுகள் மட்டும்தான் அமைதியா இருந்துச்சே தவிர உள்ளத்துல இடி மின்னல் சூறாவளி அப்படின்னு அவனை போட்டு தாக்குச்சு. ஏதாவது பேசி சமாதானம் செய்யலாம் அப்படின்னு அவன் நெஞ்சே வெடிச்சிரும் போல இருந்துச்சு. அவன் குழந்தை தூங்குதா அப்படின்னு மட்டும் கேட்டான். இவன் ஆமா அப்படின்னு பதில் சொன்னான். ரொம்ப அழுதானோ, அடி பழதி அடி பலமா பட்டுருச்சு அப்படின்னு விசாரிச்சான். அதெல்லாம் நீ ஏன் விசாரிக்கிற, பலமா இருந்தா என்ன இல்லாட்டி என்ன அப்படின்னு மூச்சு விடாம கத்துனான். காயம் எதுவும் பட்டுருச்சோ, அவனும் விடாம கேள்வி கேட்க இவ அடக்கி வச்சிருந்த ஆத்திரத்தை கொட்டிட்டா. சி, நீ ஒரு மனுஷனாட்டமா பேச வந்துட்டியே, இந்த குழந்தைய ஒரே அடியா கொன்று போட்டிருக்கலாமே, இப்ப ஏன் விசாரிக்க வர? சாமி உனக்கு கூலி கொடுக்காம போகாது. இதுக்கப்புறம் அவளுக்கு பேச்சே வரல. துக்கம் தொண்டையில அடைச்சிருச்சு. ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டா. அவனுக்கும் அழுக வந்துருச்சு. அடக்கிக்கிட்டான். இந்தா இந்த பாரு, நான் சொல்றத கேளு. இன்னும் என்ன ஒண்ணுதான், இனிமே சாமி சத்தியமா நான் குழந்தைய தொட மாட்டேன். நான் படுபாவி, அந்த சாமி எனக்கு கூலி கொடுத்துருச்சு. இந்தா இந்த அழாத, என்னை செருப்பாலேயே அடிக்க நான் பட்டுக்கிறேன், ஆனா அந்த புத்தி இருக்க கூடாதுன்னு சொல்லி சொல்லி என்னை அடி அப்படின்னு விம்மி விம்மி அழுதான். இவங்க பண்ண கலாட்டால அந்த குழந்தையும் கண்ணை முழிச்சு பார்த்துச்சு. அவன் எழுந்து போய் மிட்டாய் செஞ்சு வச்சிருந்த கூடையை திறந்து கை நிறைய மிட்டாயை எடுத்து அந்த குழந்தையோட கையில கொடுத்தான். என் கண்ணு, இனிமே தினமும் உனக்கு தான் முதல் மிட்டாய் அப்படின்னு சொல்லி அதோட கன்னத்துல முத்தம் கொடுத்தான். எந்த கன்னத்துல அவன் காலையில அரைஞ்சானோ அதே கன்னத்துல அவன் இதழ் முத்தம் பதித்தது. குழந்தையோட முகத்துல ரொம்ப சிரிப்பு வந்துச்சு. தந்தையும் தாயையும் மாறி மாறி பார்த்துச்சு. அதுக்கு என்ன தோணுதோ தெரியல, சிரிச்சிச்சு. சிரிக்கிறத பாரு அப்படின்னு அந்த குழந்தைய அப்படியே கையில எடுத்தான். இப்பந்தான் அவளுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாவும் ஆறுதலாவும் இருந்துச்சு. இந்த கதை இதோட முடிக்கலாம். நன்றி.